அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது 100 ஃபீட் ரோடு, பாடி ஃப்ளோயர் மிக அருகில் உள்ள கொரட்டூர் வடக்கு சிக்னலில் நாம் இருக்கின்றோம். இந்த சிக்னலிலிருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் ரீசேல். இந்த இடத்திலிருந்து 1 கிலோமீட்டர் மட்டுமே மிக அருமையான அப்பார்ட்மெண்ட்ஸ் விற்பனை. வாங்க, நேரடியாக பார்க்கலாம். Thank you.
அன்பான வாடிக்கையாளர்களே, கொரட்டூர் நார்த்தில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் ரீசேல். கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங் ஒரு போர்ஷன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு போர்ஷன், செகண்ட் ஃப்ளோரில் இரண்டு போர்ஷன். இப்பொழுது உள்ள ஃப்ளாட் செகண்ட் ஃப்ளோரில் ஒரு portion, 930 square feet, 2 bedroom, hall, kitchen, UDS 453, 453 square feet, 3 years old. வாடிக்கையாளர்களே, 3 வருஷம் ஓல்டு, இன்னும் இதுவரைக்கும் ஆக்குபை பண்ணவில்லை. ஓனர் வெளியூர் வெளிநாடு சென்று விட்டார்கள். இப்பொழுதுதான் திரும்பி இருக்கிறார்கள். இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ளது. மிக சூப்பராக இருக்கின்றது. மூன்று பால்கனிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. கார் பார்க்கிங் வசதி உள்ளது. மொத்தம் இந்த பில்டிங்கில் ஐந்தே ஐந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் மட்டுமே உள்ளது. இந்த பிளாட்டும் ரோடு வியூ பிளாட். வாடிக்கையாளர்கள், மிக நன்றாக இருக்கின்றது. வாங்க, கொரட்டூர் வடக்கு சிக்னல் மற்றும் இந்த வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
அன்பான வாடிக்கையாளர்களே, நான் இருப்பது இரண்டாவது மாடி. வாடிக்கையாளர், ஹாலை பாருங்கள். நல்ல பெரிய size hall. Hall with dining. வாடிக்கையாளர்களை, நீங்கள் பார்த்தால் மிக பிரம்மாண்டமாக இருக்கின்றது வீடு. நல்லா hall with dining, hall with dining. First kitchen.
வாடிக்கையாளர் கிச்சனில் உள்ள ஃபஸ்ட்டு பால்கனி இங்கே பாருங்கள். இங்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுக்கப்பட்டுள்ளது வெளிச்சத்திற்காக. இங்கே பாருங்கள், நல்ல துணி காய இங்கேயே துணி காய வைத்துக் கொள்ளலாம். நல்ல பெரிய சைஸ் பால்கனி, ஃபஸ்ட்டு பால்கனி இது. இங்கே துணி காய்வதற்கு ஆங்கிள்லாம் ரெடி பண்ணி வைத்திருக்கார்கள். மேலே உள்ள வெளிச்சத்திற்காக. இரண்டாவது பால்கனி, இந்த வீட்டின் இரண்டாவது பால்கனி. வாடிக்கையாளர் இந்த வீட்டிற்கு பின்புறமும் ரோடு. வாடிக்கையாளர் இந்த வீட்டிற்கு இந்த பக்கம் ரோடு வியூ ஃப்ளாட். மூன்றாவது பால்கனி. வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டின் விவரம் 930 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட், 930 ஸ்கொயர் ஃபீட் இந்த ஃப்ளாட்டின் அளவு. 3 years old. வாடிக்கையாளர்களே, 3 years old, 3 years old. Use பண்ணாத ஃப்ளாட், இன்னும் இது வரைக்கும் ஆக்குபை பண்ணவில்லை. ஓனர் வெளிநாடு சென்று விட்டார்கள். திரும்பவும் இப்பொழுது தான் வந்திருக்கிறார்கள். இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ளது. 3 years flat, resale, no use flat, no occupy. Bathroom பாருங்கள், நல்ல இங்கே பாருங்கள், பேஷன்லாம் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்கின்றது. டைல்ஸ்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கின்றது. First bedroom.
இங்கே காமன் பாத்ரூம், இதுவும் சூப்பராக இருக்கின்றது. இந்த வீட்டின் இரண்டாவது பெட்ரூம். மற்றும் இந்த ஹாலில் உள்ள பால்கனிக்கு இங்கே ஒரு டோர் உள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டின் விவரம் மொத்தம் ஒரு கிரவுண்ட் லேண்டில் மொத்தம் 5 பிளாட்டுகள். கிரவுண்ட் ஃப்ளோரில் பாதி கார் பார்க்கிங் ஒரு வீடு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 வீடு, செகண்ட் ஃப்ளோரில் 2 வீடு. இந்த வீடு ரெண்டாவது மாடி, South Facing, 930 square feet flat, UDS 453 square feet UDS, 3 years old. இது வரைக்கும் ஆக்குபை பண்ணவில்லை. இதன் உரிமையாளர் வெளிநாடு சென்று விட்டார், இப்போது திரும்பி இருக்கிறார்கள். அத்தியாவசிய தேவைக்காக விற்பனை செய்யப்படுகின்றது. விலை 70 லட்சம் ரூபாய். மிக விரைவாக அவர்களுக்கு விலை குறைக்கப்படும். ஐசிஐசிஐ பேங்கில் லோன் வசதி செய்து தரப்படும். லோனில் உள்ளது, அந்த பேங்கில் லோன் வசதி செய்து தரப்படும். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.